அடுத்த வாரம் முடிஞ்சது. அங்கே இவர் இங்கிலீஷ் மாஸ்டரை காணையில் pichumani மாஸ்டர் அவருக்கு அங்கே போக சொல்லி ஆச்சு. அங்கே எனக்கு ஒரே ப்ரெஷர் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. டீச்சர்.
ஓம் சார்.
ஒருக்கா அந்த 8ஆம் படியாலே போறீங்களே, போனா ஒருக்கா pichumani மாஸ்டருக்கா வர சொல்றீங்களே, அவருக்கா சொல்லி விடுங்க, பிரின்சிபல் சந்திக்கடான்னு.
ஆமாம். Okay sir.
ஓ, மற்ற அந்த இதெல்லாம் கொடுத்துட்டீங்களே, அந்த வெளிநாட்டுக்காரர் அந்த அந்த கொப்பியல் புத்தகங்கள்லாம் கொடுத்து விட்டீங்களே, உங்களோட வாப்பு தந்தது.
ஓ, அவங்கட கொடுத்துட்டேன் சார்.
மற்ற அந்த 2 ஷூ கூடாக்குது, அந்த ஷூவை கொடுத்து அந்த கஷ்டப்பட்ட பிள்ளை 2 பேர் வராங்களா, அவங்கள கொடுத்து விடுங்க ஒருக்கா.
ஓ, அது பேர் கேட்க சார், ஒரு 4 பேர் வராங்க.
4 பேர் இல்ல, நான் அந்த என்ன பேர் அந்த அந்த கடைசியா வந்து சேர்ந்துச்சுன்னா அவைகளுக்கு கொடுங்க 2 பேருக்கும்.
ஓ ஓ
மற்ற ஆட்களுக்கு புறா கொடுக்கலாம்.
சரி, Okay sir. Okay.
அவர் மற்ற பேர் அப்பா அவற்றை தாய் தப்பன் வந்து பொய் சொல்லினோம், அவர் கொஞ்சம் வசதியா வேலை செய்யணும் ஆக்கள், பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த அப்பா இல்லா பிள்ளை தம்பியாக்களை கொடுங்க அவையில் 2 பேருக்கும்.
சரி, ஓகே சார். ஓகே.
ஆ மறக்கா pichumani மாஸ்டருக்கு சொல்லி விடுங்க.
ஓ சார், அந்த ரிப்போர்ட் ஒரு தந்து நான் சைன் வச்சுட்டீங்களே.
நான் பச்சி விடுறேன், பச்சி கொடுத்து விடுறேன், கொடுத்து விடுறேன்.
ஓ சார்.
கடைசி பாட வேலைக்கு மேலே கொடுத்து விடுறேன்.
ஓ, அந்த மீட்டிங்கும் வைக்கிறேன்னு நீங்கள் எத்தனை மணிக்கு?
மீட்டிங் நான் வாரேன், எனக்கு நான் கொஞ்சம் வேலையா நிற்கிறேன், வாரேன் பார்.
ஓகே சார்.
ஓ சொல்லுங்க சொல்லுங்க டீச்சர் சொல்லுங்க.
இல்லை சார், அந்த ஒரு பிள்ளை ஒன்று சார் வரையே இல்லை.
ஓ
அப்போ அவையல் அம்மாக்கள் எக்ஸாமுக்கு வரையில. அப்போ
டீச்சர் உந்த வரையில என்ன பிரச்சனை இல்லாம நீங்கள் தீர்த்து உங்களோட வகுப்பு அறையில முடிக்க வேண்டியது. எதுவும் ஆளும் பிரச்சனைனா வந்து மிஞ்ச வாங்கும். எனக்கு தலை அடிக்குது.
இல்லை, எக்ஸாமுக்கு வரையில சார், இப்போ வந்து நிற்கிது பிள்ளை.
ஓ
அதான் நான் சொன்னான் வரைக்கு அம்மாவை கூட்டி கொண்டு வாண்டு.
ஆ
அப்போ இன்றைக்கு அவையில் அம்மா இப்போ வருவா உங்களை சந்திக்க.
ஆ சரி, வேற இங்க கூட்டி கொண்டு வாங்க வா. வர சின்ன சின்ன பிரச்சனைனா நீங்கள் தீர்க்க வேண்டிய டீச்சர், வகுப்பு டீச்சர் நீங்க இருக்கிறீங்க, கூப்பிட்டு ஒரு இது பண்ணி சொல்லி விடுங்க.
சரி, வகுப்பு டீச்சர் என்றாலும் சார் அதிபரே இல்லை, எல்லாரும் கேட்கணும். அப்போ என்ன செய்யற, அதிபர்கிட்ட தான் வேலை.
சரி சரி, கூட்டி வாங்க கூட்டி வாங்க.
Sir excuse me.
ஓமாம்.
அப்பா அம்மா உங்களுக்கு அடிச்சு எந்த கையை பாருங்க வீங்கி போச்சு.
என்ன மாஸ்டர் நான் உங்களை சொன்னால்
உங்களுக்கு அடிச்சு பட்டு மோசமான குழப்படி. நான் இல்லாட்டிக்கு இந்த பள்ளிக்கூடம் இனிமேல் ஒழுங்கா நடக்காது.
மாஸ்டர் pichumani master இந்த தடியை கீழே வாங்கோ.
விளங்குமோ பாருங்க, அடிச்சா இது தடி இல்லை, இதான் கூட 8ஆம் வகுப்பு தும்பு தடி.
அதே முறிஞ்சு கொண்டு தெரியல. இப்ப உங்களுக்கு தெரியும் கல்வி முறையில வந்து அடிக்க கூடாதுன்னு சொன்னது.
நான் சார் நான் முறிக்கல சார். 8ஆம் வகுப்பு தும்பு தடி ஏற்கனவே முறிஞ்சுடாங்க.
ஓ
ஒரு படியனை சொன்னால் கூட்டு முறை போட்டு ஒவ்வொரு நாளும் படியை வந்து கூட்டண்டா ஆள் கூட்டே இல்லை. இந்த பார்த்தா தும்பு தடி முறிச்சு வச்சுக்கிறான்.
ஓ
பள்ளிக்கூட சொத்துக்களை அநியாயமாக்குறாங்க சார்.
நான் பயந்து போனா இப்ப அந்த கல்வி முறையில அடிக்க கூடாதுன்னு தெரியும். அப்புறம் நீங்க அடிச்சு விட்டீங்கன்னா அந்த முதல்வர் மாஸ்டர் அடிச்சு பெரிய அது இப்ப கேஸ் போய் கொண்டிருக்கு. அதை நான் தலைமையில புடிங்கி கொண்டிருக்கேன். என்ன செய்யலாம் கிடக்கு
நான் வந்து அடிக்கிறேன், அடிக்கிற மாதிரி நடிக்கிறது, விரட்டுறது.
வெரட்டுறது பிரச்சனை இல்லை மாஸ்டர்.
ஏன்னா அவ்வளவு குழப்படி சார்.
இதுகளை கையில கொண்டு தெரிய யாரும் இப்ப எல்லாம் கண்ட அடியெல்லாம் எடுத்து உடனே வீடியோ போட்டோன்னு எடுத்து இந்த சமூக வலைத்தளங்களை விட்டு விடுறாங்க.
ஒரு
விட்டா அப்புறம் இந்த பள்ளிக்கூடத்துல இந்த அதிபர் இருக்கிறார், இந்த அதிபருக்கு முன்னாலே வந்து இப்படி மாஸ்டருக்கு தடியோட திரியிறாருன்னு அது பெரிய கொட்டை எழுத்துல எழுதி பெரிய ஆக்கி விடுறாங்க. இப்ப விளங்க.
அதான்
அப்ப இதுகளை வந்து கொண்டு திரியாங்க வரையில வாங்கிக்கோங்க.
இவங்க உங்களோட பள்ளிக்கூடத்துல என்ன சொல்லுங்க சார், அவங்க பார்த்தா டஸ்டரை ஒருதன் பிக்கிறான். நேற்று பார்த்தேன் மேசையில சார் இப்படி ஏதோ வட்டாரியே ஏதோ கொண்டு வந்து கிறுக்கி அவன் பேர் எழுதுறான் சார். அந்த என்ன தெரியுது, என்ன ஒரு மனநோய்.
ஏன்
சோக்குவலால சிவர்கள்ல கிறுக்குறாங்க. பேருந்து பார்த்தா மேசையில பாக்குறேன் சார், பேனையால ஒரு இது எங்கீறி ஆரோ எஸ் என்ன அடிச்சுக்கிட யார் அது, அதுக்கு 50 விடுறாங்க.
அதான் அண்டைக்கெல்லாம் அதுக்கு அம்பு விடுறாங்க.
அது 9ஆம் ஒரு தடவை
இது காலங்காலமா விட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷம் நானும் பூசா திருத்துறதும் பெயிண்ட் அடிக்கிறதும் வார்னிஷ் அடிக்கிறதும். இப்பதானே இப்போ வெளிநாட்டுக்கார 10,000 கொடுத்து பெயிண்ட் அடிச்ச அந்த கிளாஸ் உங்களோட ரூம். அப்புறம் அதே இது பண்றீங்கன்னா என்ன செய்யறது? அது சரி, அந்த உங்களோட இதெல்லாம் முடிச்சிட்டு படிக்கணும் இல்லை சொன்னது.
அதெல்லாம் விடுங்க சார்.
இந்த இங்கிலீஷ் இதெல்லாம் கப்பல் எல்லாம் கொடுத்துட்டு நாளையில இருந்து நீங்கள் அந்த ஸ்கூலுக்கு போங்க.
நான் இப்ப ஐயோ அதுகளெல்லாம் இருக்கட்டும் சார். நான் இப்போ ஒரு முக்கியமான பிரச்சனை சார். இப்போ நான் இப்போ இந்த பேர் அடித்தவன் யாருண்டு கேட்க 9ஆம் வகுப்பு பட்டு என்ன பேர் சொல்றான், அந்த என்ன யாருண்டு கேட்க அப்படி குழப்படிகளா கிடக்கு சார்.
சார்
இந்த வயசுல உங்களுக்கு என்னது காதல் கத்தரிக்காய் மண்ணாங்கட்டி கோதாரிக்க படிக்கிற வயதுல
pichumani என்னன்னு சொன்னா
இதுகளெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க சார். இந்த பள்ளிக்கூடத்துல நான் இருந்தா தான் கேட்கலாம்.
உது எல்லா பள்ளிக்கூடத்திலையும் இருக்கிறதா?
இப்ப நீங்க ஒரு டீச்சர் என்னத்துக்கு அனுப்பினீங்க?
அப்படி இல்ல.
இப்ப ஒரு டீச்சரை அனுப்பினீங்க, எங்கே அனுப்பினீங்க?
என்னத்துக்கு அனுப்பினது? என்னத்துக்கு அனுப்பினது?
எங்கே அனுப்பினீங்க? அவ அங்க கண்டில இருந்து ரோல் சாப்பிட்றா, வடை சாப்பிட்டு இருக்கிறான். இனி பாரு கிளிப்பா, அவ ஒன்றும் சொல்லு, அவ தான் தண்டவாள போறா, பார்த்தா கண்டினுக்க போறா, அப்புறம் பார்த்தா அங்க போயிருந்து வடைகள் ரோல்கள் சாப்பிட்டு இருக்கு.
அவன் உங்களை வர சொல்லி சொல்லி விட்டேன். அவன் மறந்து போனா கூட வரட்டும் அவன்.
அவ என்ன மறக்கிறா, அவ நெடு எங்க வந்தாலும் நொறுக்கு தீ தின்றதான் அந்த டீச்சருக்கு பேர்.
சரி,
நீங்கள் ஆபீஸ் வாசலை விட்டு வெளியில வாரீர்கள் இல்லை, கூட்டாத ஆபீஸுக்குள்ள இருக்கிறீர்கள் ஒரு மணத்தியாரம். என்ன பள்ளிக்கூடம் தான் கேட்கிற நாசமா போற பள்ளிக்கூடம்.
இப்ப வந்தேல இந்த வார்த்தை
இந்த பள்ளிக்கூடத்துக்கு சார் என்ன மாதிரி ஒரு வாத்தியார் வேணும். நான் இந்த பள்ளிக்கூடத்துல இருந்தா தான் இந்த பள்ளிக்கூடத்தை கொண்டு நடத்தலாம்.
pichumani, நீங்கள் இப்ப நீங்கள் இருக்கிறதால இந்த இங்கிலீஷ் கொஞ்சம் உங்களோட ஸ்கூல்ல வந்து பேர் சொல்லக்கூடிய மாதிரி இருக்குதான்.
மற்றது மற்ற பள்ளிக்கூடங்கள் மாதிரி சார்.
அதுக்காண்டி உங்களோட 7 வருஷம் முடிஞ்சுது. உங்களுக்கு வந்து வலையத்தால கடிதம் தந்துட்டாங்க. என்னட்ட இப்ப ரெண்டாவது கடிதம் தந்துட்டாங்க. இப்ப போன் கூட அடிச்சவங்க அடிச்சு உங்களோட நாளையில இருந்து லீவுக்கு பிறகு வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு மாற்றட்டுமா? அங்கேருந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு உங்களை வேற சொல்லியிருக்கு.
இல்லை சாரி சார்,
அது இப்போ ஒரு கிழமைக்கு மேலேயாச்சும் கடிதம் தந்து நீங்கள் உங்க இப்போ எக்ஸாம் பூரா போறோம்னு சொன்னீங்க, இன்னும் போயில்லை.
அதெல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும். நீங்கள் கடிதத்தை பேச கிழிச்சறிஞ்சு
அந்த அதிபர் ரெண்டு என்னோட கொதிச்சு கொண்டிருக்கிறார்.
யார் அதிபர்?
அந்த அதிபர் அந்த பொம்பளை தான்.
அவாக்கு ஒரு கூதாரின்னு தெரியும். அவாக்கு பள்ளிக்கூடம் ஒழுங்கா நடத்த தெரியுமோ இல்லை? நான் கேட்கறேன்.
அதை பற்றி உங்களுக்கு இல்லை. ஒவ்வொரு பள்ளிக்கூடம் ஒவ்வொரு மாதிரி நிர்வாகங்கள் இருக்கும். அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி, அந்தந்த பிள்ளைகளை தொகைக்கு ஏற்ற மாதிரி, அந்தந்த வளங்களுக்கு ஏற்ற மாதிரி அது இயங்கி கொண்டிருக்கும். அதை பற்றியெல்லாம் நீங்க கேட்க தேவையில்லை. இங்க வந்து எனக்கு அம்பு விடுறா பற்றி கேட்கறீங்க. காலங்காலமா சுவர்கள் இதுகள் நீங்க கீற இல்லையோ? நாங்கள் படிக்க கேட்க சுவரில் கீறினதும் மேசையில கீறினதும் மேளம் அடிச்சதும் அதெல்லாம் பள்ளிக்கூட காலத்துல பிள்ளைகள் அந்தந்த காலத்துல செய்கிறதான். ஆனா அதுக்காண்டி போட்டு உடைக்க கூடாது.
அப்ப அந்த 10ஆம் வகுப்பு மொனிட்டர் பிள்ளைக்கு பின்னால இவன் போறானா ஒவ்வொரு நாளும் வீட்டை மட்டும் பள்ளிக்கூடம் முடிஞ்சோன்னா கூட்டிக் கொண்டே விடுறான்.
யார் அது? யார் அது?
அந்த 11ஆம் வகுப்பு படிக்க
வகுப்பு டீச்சர் இல்ல பார்க்க வேணும்.
வகுப்பு டீச்சர் எங்க பார்த்து கிழிக்கிறான். உங்களை மாதிரி ஒரு தரம் ஒன்றும் கேட்கறீங்க இல்லை. அப்ப என்ன பள்ளிக்கூடம் நல்லா
pichumani நீங்க கொஞ்சம் ஒரு மாஸ்டர் சார் என்ன டீச்சர் என்ற ஒரு இதோட கதைங்க கிழிக்கிறா அது இதாண்டு இந்த பிள்ளைகளுக்கு முன்னால் கதைச்சா என்ன என்ன நினைக்கும்? பிரின்சிபலை சேர்ந்து கதைக்கிறேன்னு நினைச்சு விடாது. உங்களுக்கு வந்து இடமாற்றம் வந்துட்டு 7 வருஷம் முடிஞ்சது கூட இங்க நல்லா செய்திருக்கிறீர்கள். அதுக்கு நாங்கள் ஒரு பிரியாவுடைய வைப்போம். இப்போ இது தொடங்க பிரியாவுடைக்கு வாங்க. மற்றபடி நாளையிலேருந்து ரெண்டையிலேருந்தே நீங்கள் அங்க போகலாம்.
எங்களுக்கு உங்களோட பிரியா வடை ஒன்றும் தேவை இல்லை. நாங்க முதல் இந்த பள்ளிக்கூடத்துல இருந்து இந்த பள்ளிக்கூடத்தை நல்ல நிலைமையை கொண்டு வரணும்னு நாங்க நினைக்கிறோம். விளங்குதா? சும்மா அஞ்ச ஊர்வலில் பாருங்க, ஒன்றும் தெரியாத மொக்கனை பேரே தான் அதிபராக விட்டுக்கிறார்.
அதுக்கு தானே நாங்கள் இருக்கிறோம்.
இல்ல இல்ல உங்களை சொல்ல, நான் பொதுவா சொல்றேன்.
யார் அது?
எல்லா பள்ளிக்கூடங்களும் அப்படி இருக்கணும்.
அப்படி சொல்லக்கூடாது.
ஒரு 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 சில பள்ளிக்கூடங்கள்ல வந்து
எல்லா பள்ளிக்கூடமும் நீங்க சொல்லிடாது. அப்படி இல்ல. அப்படியான இல்ல நீங்க pichumani அப்படியான வார்த்தையில் விடாங்க.
சரி விடுங்க.
இப்ப நாங்கள் இங்க நாங்க இருக்கிறோட நான் இருக்கிறோட தான் பள்ளிக்கூடம் ஒழுங்கா கிடக்கு. நீங்கள் என்ன நீங்க ஒழுங்கா வேலை செய்யறேன்னா நான் தான் காரணம். உங்களுக்கு காலமே ஒழும்பி நான் எல்லாம் பிரேயர் எல்லாம் முடிய நீங்க செய்யற சிறுக்குதுல எங்களுக்கு தெரியும்.
சரி.
பார்த்தா நான் பாக்குறேன், நீங்க இங்கிலீஷ் கிளாஸ் பிள்ளைகளுக்கு டிக்டேஷன் ஒன்னு கொடுத்து போட்டு அங்க பின்னுக்கு போன் காய்ச்சி இருக்கிறீங்க. யாரோட போன் காய்ச்சி நீங்க ஒரு மணி நேரமா
சில பள்ளிக்கூடங்கள்ல அதிபர் ரெண்டு பேர்ல சும்மா இருக்கிறீங்க.
கதையை மாத்தாதீங்க.
அதுக்கு இருக்கிற அங்க இருக்கிற கிளாக்கும் உப அதிபரும் தான் பள்ளிக்கூடத்தை தாங்கி நடத்துறது.
அதை
அதிபர் சும்மா சைனை வச்சு போட்டு சும்மா இருந்துட்டு எழுப்பி போறதுதான் அதிபர்.
பற்றியெல்லாம் நீங்க கதைக்காங்க.
அப்படி ஒரு அதிபர் தான் நீங்க.
என்ன உங்கள் சத்தமாக
என்ன சத்தமா கிடக்குன்னு போய் பாருங்க. உங்களோட பிள்ளைகள் என்ன ஒழுங்கா
டீச்சர் ஏன் ஊர நிக்கிறீர்கள்? அங்க பிள்ளைகள் சத்தம் போட்டு அவனே சுவர்ல இருக்கிறான். அங்க மேசையை கொண்டு வரான். என்னத்துக்கு மேசையை கொண்டு வரா? தம்பி உள்ளவா,
இந்த ஒரு மோட்ட அதிபரோட வந்து நாங்க வாச்சோம்.
தம்பி உள்ள போடா. உன்னை வாப்பது வாப்பதுடா உண்ட ஏன் உள்ள நிக்கிறா? பிறகு
அவன் திருந்து நான் அடிச்சே திருந்தே இல்லை. நீ உதுல ரெண்டு கத்தியா அவன் திருந்துறான்.
இங்க வா, இந்த தண்ணி போத்தல கொண்டு போ. உங்களுக்கு சொன்னா பிளாஸ்டிக்கே இது வைக்க கூடாது. அங்க போய் டஸ்ட்பினுக்கு போடு. வகுப்பு டீச்சர் காட்டு எங்க வகுப்பு டீச்சர் வந்த உடனே கண்டினியூ அதுல போய் விடுறது. பிள்ளைகள் இங்கே அந்த திமிரி கொண்டு தெரியுது, தெரிச்சு கொண்டு தெரியுது. வெறும் ஒரு தரிப்பு பிள்ளைகளா கிடக்கு.
வாங்க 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 இங்க வாங்க. கத்தி தெரியாதே. அடுத்த வாரம் பெல் அடிக்க போது இண்டையிலேருந்து லீவு, எல்லாரும் எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சுது. சரியோ? 26ஆம் தேதியில இருந்து நான் எப்படி இந்த பள்ளிக்கூடத்தை ஒழுங்கா கொண்டு வரணுன்றதை பாருங்க. நீங்க விளங்குதா உங்களுக்கு?
மற்றது என்னை அந்த மாத்தி அங்க வர சொல்லி நான் வந்து அதிபர் அவாவோட இருக்க நீங்க எடுத்து கதைங்க. அவர் வர மாட்டார், உங்களோட பள்ளிக்கூடத்துக்கு வேறு ஒரு இங்கிலீஷ் சாரை போட சொல்லும்.
உங்களுக்கு பிச்சுமணி மாஸ்டர், உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து வலயத்தால சொல்லப்பட்டிருக்குது. நான் உங்களுக்கு உறுதி எல்லா கடிதம் தந்தாச்சு, வலயத்தின கடிதம் உங்களுக்கு தந்திருக்குது.
அதெல்லாம் சொல்றது இருக்கட்டும் சார்.
இப்ப நான் எல்லாம் உங்களோட ஃபைல் பண்ணி வச்சுக்கிறேன்.
சார் நான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன் சார்.
7 வருஷம் நீங்க நல்லா செய்திருக்கிறீங்க, நல்லா படிப்பிச்சிருக்கிறீங்க.
சார் கதை வரைங்க.
எங்கட ஸ்கூல்ல வந்து நல்ல ஒரு இதாக தான் நடத்துனீங்க. ஆனா வலயம் சொல்றதை நான் கேட்க வேணும். உங்களோட இப்ப அங்க மாத்தியாச்சு. நீங்கள் இண்டையில இருந்து அங்க பொறுப்படுத்திருக்கணும். போன கிழமையே போக வேண்டிய ஆள். நீங்கள் என்ன சொன்னீங்க? எக்ஸாம் முடிய போறேன், எக்ஸாம் முன்னே முடிஞ்சுது, நாளை லீவ் விட போறோம். அப்ப நீங்க கடைசி லீவு நாளே போனா தான் லீவு முடிஞ்ச அப்புறம் போய் ஜாயின் பண்ணுவீங்க. அந்த அதிபர் என்ன கோல் எடுத்து பேசுறா?
ஐயோ சார், முந்தைய எங்கட டீச்சராக 30-40 வருஷம் ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து படிப்பிச்சவ தெரியுமோ?
தம்பி ஏன் ஊர்ல நிக்கிற? போறங்க வாரம். தம்பி ஏன் ஊர்ல நிக்கிற? ஏன் இந்த வாசல்ல நிக்கிற?
தம்பி நீ போடா, வா போடா, உள்ள போ. போ.
இவன் எப்ப பார்த்தாலும் ஊர்ல நிக்கிறான். காச்சட்டையை முயற்சி கொண்டே நிக்கிறோம். ஏன் நிக்கிறான் யாராலும்?
அவன் வெளியில பெரிய படியங்களோட எல்லாம் தொடர்பு படிக்கிறது தெரியும். தேப்பன்காரன் போன முறை தான் அங்கே வெட்ட கொத்துக்கு போய் பிரச்சனையில போட்டு வந்து, ஓ நீங்க கண்டபடி பிள்ளைகளை பேசாது எல்லாம் வந்து ஒரு சிக்கல் போயிடும்.
ஆ
நான் வந்து ஆக்களை எனக்கு தெரியும், ஆக்கள் எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த ஆக்கள் இருக்கணும், எப்படியான ஆக்கள் எல்லாம் தெரிஞ்சுதான் நான் பழகுறது. இப்ப நீங்க என்ன அனுப்ப போற அந்த பள்ளிக்கூடம் சொல்றீங்க, அந்த பள்ளிக்கூடம் மோசம். அந்த பள்ளிக்கூடத்தை சுத்தி இருக்கிற ஆக்கள் எல்லாம் வெட்டு கொத்தாங்க. மற்ற அந்த பள்ளிக்கூட ஆக்கள் சரியில்லை, அதுகளுக்குள்ள போய் நாங்கள் வேலை செய்யக்கூடாது.
சி.
அதுக்கு தான் சொல்றேன், நான் இந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிறேன், அங்க போயே இல்லை.
ஆனா நான் எனக்கு வலையன்னு சொல்றதா நான் செய்ய முடியும்.
விளங்குதோ சார்? இந்த வலயத்தின் கதையை விடுங்க சார். அந்த அதிபருக்கு எடுத்து சொல்லுங்க.
அப்படி சொல்ல இல்லாத. ஏன்னா நான் அவன் அங்க திருப்பி லெட்டர் அனுப்பிட்டா விளங்க பிச்சுமணி உங்களுக்கு சொல்றதும் விளங்க இல்லை.
எனக்கு எல்லாம் விளங்குது சார்.
நீங்கள் போய் இப்ப உங்களோட
அந்த பள்ளிக்கூடம் ஒரு ஊத்த பள்ளிக்கூடம் சார். அங்க இருக்கிற ஆக்களே ஒன்று ஒழுங்கா இல்லாத ஆக்கள். நான் உந்த ஆக்கள்
இந்த பள்ளிக்கூடம் நான் வரைக்கும் முதல் அப்படித்தான் இருந்தது. அப்புறம் நீங்கள் வந்த, நீங்கள் வந்த அப்புறம் நீங்க விளையாட்டு ஒழுங்கா நடக்குது, இங்கிலீஷ் டே எல்லாம் ஒழுங்கா போகுது, போய் என் பிள்ளைகள் எல்லாம் படியா பாடமாக்கு. முந்தி வந்த மட்டும் ஏபிசிடியே தெரியா பிள்ளைகளுக்கு. நீங்கள் வந்த அப்புறம் ஒழுங்கா செய்த நீங்கள் அது எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா கூட்டு மனப்பான்மையோட செய்தா தானே பள்ளிக்கூடம் உருப்படுறாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் தெரியும் சார். இப்ப நீங்க சொல்ற பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஊராக்கள் சரியில்லை. அங்க இருக்கிற எல்லாருமே கூலி வேலை செய்யறாங்க.
அப்படின்னா நீங்கள் போய் அங்க படிப்பீங்க, உங்களுக்கு வேலை தேவையில்லை.
அந்த பிள்ளைகளுக்கு படிப்பு வராது சார்.
அப்படி நீங்கள் முடிவெடுக்கலாம் சார்.
அது படிப்பு வராது. அதுகளெல்லாம் உதவாக்கரையா தான் போகுது.
அப்படி நீங்கள் முடிவெடுக்கலாது.
அந்த ஊரே வெட்டுக்குத்து ஊர், ஒரு ஒழுக்கப்பட்ட ஊர். அது வேற ஆட்கள். அதுகளுக்கு போய் நான் படிப்பிக்கிறோம்.
நீங்கள் அப்படி இந்த சாதி வேறு ஆக்கள் அதெல்லாம் கதையக்கூடாது. நீங்க உங்களோட வேலை என்ன?
அப்ப அப்ப முந்தி டீச்சர்ஸ் எல்லாம் கன வருஷமா படிப்பிச்சவ இப்ப 7 வருஷத்துல வேற பள்ளிக்கூடம் மாறணும்னு சொல்றீங்க.
போனா படிப்பீங்க, அவ்வளவு வேலை.
அப்படியெல்லாம் என்னால மாற இயலாது. அது ரெண்டு பாக்குறேன். என்ன கிட்ட நான் போட்டு வரேன். பிள்ளைகளை சண்டை பிடிக்காம
போய் அந்த இங்கிலீஷ் டேக்கு எடுத்த கப்பல் எல்லாத்தையும் கூப்பிட்டு பின்னேரத்துக்கு இடையில கொடுத்த முடியுங்க.
அம்பா கொண்டு வரும்.
கம்ப சார்
சார் 2 நாளா பிள்ளை 2 பாடம் எழுத வரையில சார். இப்போ
ஆரம்மா வாங்க கொஞ்சம். என்ன பிரச்சனை?
2 பிள்ளை நுவரேலியாவுக்கு டூரிஸா போயிட்டு வெளிநாட்டுக்காரர் வந்து உங்களோட மகள்
விளங்க இல்லையாம்மா? நீங்கள் என்னம்மா சொல்றீங்க? ஓ, மகள் எத்தனாம் ஆண்டு எங்க படிக்கிறா?
ரெண்டு பாடம் எடுக்கையில.
ரெண்டு வாரம் இங்க படிக்கல. எத்தனாம் ஆண்டு படிக்கிறாவா?
எட்டாம் ஆண்டு.
எட்டாம் ஆண்டு. ஏன் எட்டாம் ஆண்டு? இப்ப எக்ஸாம் நடந்தது, ஏன் எங்க எக்ஸாமை விட்டு பிள்ளைய கூட்டிக்கணும் எங்க போனீங்க?
டூர் போயிட்டு.
என்னம்மா நீங்க டூர் போயிட்டோம், கோயிலுக்கு போயிட்டோம், செத்த வீடுன்னு ஒன்று வந்தீங்கன்னா பிள்ளை எப்படி படிக்கும்?
வெளிநாட்டுக்காரர் வந்ததை நான்
அதெல்லாம் இங்க வெளிநாட்டுக்காரர் வந்தாலும் அவையல் வந்து சுத்தி போகட்டும், லீவு நாள்ல போங்க. எக்ஸாம் வச்சுக்கொண்டு நீங்கள் பெற்றோர் என்ன நீங்கள் ஒரு அக்கறை இல்லாம இருக்கிறீர்கள். இங்க பார்த்தா ஒரு டீச்சர் இப்படி இருக்கிறான்னு பார்த்தா நீங்களும் இப்படி இருக்கிறீர்கள்.
சார் தமிழகம் இங்கிலீஷும் தான் சார் எடுக்கல மாற்று.
பிள்ளைகள் அக்கறை நீங்களாம் எடுக்கணும். அப்படி சொல்லலாமா? நீங்க இதை நீங்கெல்லாம் இன்னும் பிள்ளைக்கு அடிச்சு போட்டு நுள்ளி போட்டோன்னு இருக்கா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணீங்க இங்க. இதே நீங்கெல்லாம்
அது எப்படி சார் எந்த பிள்ளைக்கு மற்றாக்கள் அடிக்கிறது?
பாத்தீங்களோ? அது அங்க ஒரு அங்க அடியே விலை இல்லை. நீங்கள் வந்து உங்களால நான் அங்க வலயத்துல நான் தலைகுனிய வேண்டி இருந்தது. இப்ப வந்து உங்களோட பிள்ளை வரையிலேண்டாக்காண்டி வந்து நிக்கிறீங்க. எக்ஸாம் எழுதா உங்க ஒன்னும் செய்யலாம் அம்மா.
பிள்ளைதான் சார் வந்து
அம்மா உங்களோட பிள்ளைய வந்து வகுப்புறக்கம் தான் செய்வோம், ஒன்றும் செய்யலாம். ரெண்டு பாடத்துக்கு வரையிலன்னா என்னண்டம்மா உங்களை நாங்கள் பிள்ளைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது?
சார் கூலி வேலைக்கு போய் சார் நீங்க வாங்க.
அப்படி அதெல்லாம் பார்க்கலாமா? நீங்கள் நுவரெலியா போயிருக்கிற அப்புறம் கூலி வேலை கேட்கிறீங்க நீங்கள்.
டியூஷன் ஃபீஸ் கூட கூலிக்கு வேலை.
அதை நாங்க ஒன்றும் செய்யலாமா? நீங்கள் எக்ஸாமுக்கு அனுப்பி இருக்கணும். அங்க அன்னைக்கு ஒரு பிள்ளை செத்த பிள்ளை அந்த பிள்ளைய எக்ஸாமுக்கு வந்திருக்கு. பிள்ளைகள் ஒழுங்கா படிப்பீங்க. உங்களோட ஊர்ல இருக்கிற நாங்கள் இங்க முடிஞ்சோன்னு இருக்கு. ஒன்றும் செய்யலாமா?
ரிப்போர்ட்டை தாங்க.
ரிப்போர்ட் என்னமா? நீங்க எக்ஸாம் எழுதல அப்புறம் ரெண்டு பிள்ளைக்கு ரிப்போர்ட் கொடுக்குறோம் நாங்க. எட்டாம் ஆண்டு என்ன உங்களோட பிள்ளைக்கு ஒன்றும் செய்யலாமா? நான் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கல. நான் அப்படின்னா வலையத்துக்கு ஒரு லெட்டரா போடுறேன். நீங்க ஒரே புள்ள விட்டு கொண்டு போய் நாங்கள் அதுக்கு ஒன்றும் செய்யல.
சார் ரிப்போர்ட்டர் அடி பேப்பர் கட்டி வச்சு அடிச்சுடுவாங்க சார்.
அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாமா? உங்களோட வீட்டு பிரச்சனை நீங்களே நுவரெலியாக அனுப்பினீங்க பிள்ளைய.
சார் நான் இனி அப்படி செய்ய மாட்டேன்
அப்படி இனி ஒன்றும் செய்யலாமா? ரெண்டு பாடம் புள்ள பாஸ் பண்ணா விட்டான்னா அப்புறம் நான் அந்த பிள்ளைக்கு தனி ஒரு எக்ஸாம் வைக்கிறதா? எங்க இடத்துல இருந்து பாருங்க உங்களுக்கு. நாங்களும் அங்க அப்படி மன்னிச்சு விடையலாமா?
ஒரு முறை மன்னிச்சு கொடுங்க சார். இல்லைன்னா வேற பள்ளிக்கூடத்துக்கு மாத்துறதுக்கு நீங்க எல்லாத்தையும் தாங்க சார்.
இது என்ன மெண்ட வீட்டுதா?
நாங்கள் கொஞ்சம் வேற பள்ளிக்கூடத்துல மாத்தி விடுறோம்.
அப்படி செய்யலாமா? இங்க ஒன்றும் செய்யல,
அப்ப என்ன சார் செய்யறது நாங்கள்?
ஒன்றும் செய்யலாமா? அதுல நிக்காதீங்கோ, நான் நிறைய வேலையில நிக்கிறேன்.
அம்மா நீங்க போங்க, போய் பிறா வாங்க. இந்த ஆள் கொதி பிடிச்ச ஆளோட நின்று கத்தி கொண்டு நிற்கிறீங்க. இந்த ஆள் உங்களோட பிள்ளையெல்லாம் இப்போ என்னைய மாத்துறதுக்கு தான் நிற்கிது. இந்த ஆள். ஓ ஓ ஓ ஓ ஆ கொடுக்குறேன். நெஞ்ச பேரோட கதைக்கிறேன். அந்த பள்ளிக்கு அதிபர் கதைக்கிறேன்.
ஏன் நீங்க உங்களோட என்னத்துக்கு கோல் எடுத்து கொண்டிருக்கிறான்?
வாங்க, நான் தான் இப்போ எடுத்தேன்.
ஹலோ,
ஹலோ
ஓ சொல்லுங்க டீச்சர்.
சார், என்ன சார் இன்னும் சார் கூட சார் வரையில்லை சார். பிள்ளைகளுக்கு இங்கே படிப்பிக்கிற ஒரு தரமே இல்லை சார். அதுகள் ஓடி திரிஞ்சு விளையாடி கொண்டே இருக்குது.
அந்த பிரின்சிபல் கத்து.
அவுட் மைக்கில் விடுங்க. சத்தம் உனக்கு எனக்கே கேட்க இல்லை ஒன்றும். எல்லாத்துக்கும் கதைக்க சொல்லுங்க. அவுட் மைக்கில் விடுங்க.
சொல்லுங்க.
என்ன சார் இப்ப வாரண்டு நாங்க லெட்டர் கொடுத்தேன், இன்னும் எங்கட சார் போயிட்டார். வாரம் வாரண்டு இன்னும் வந்து சேர இல்லை.
அங்க வலயத்தால உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிற முடிவு?
அதாவது உங்களோட ஸ்கூல்ல இருந்தாலும் ஒரு சார் வரணும் மாட்டேன், அவர் தான் வருவாருன்னு சொல்லி நிக்கிறேன்.
ஓ, அது எங்களுக்கு என்னன்னு சொன்னா pichumani சார் வந்து கொஞ்சம் எங்கட பள்ளிக்கூடத்துக்கு கொஞ்சம் தேவைப்படுறாரு. இப்ப நீங்க உங்களோட இதுக்கு வேறு ஆக்களை மாத்தி எனக்கு கேட்கலாம். நீங்கள் வலயத்துக்கு ஒரு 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 லெட்டர் அனுப்புங்க, ஒரு லெட்டர் அனுப்புங்க நீங்கள்.
நாங்க கேட்டு நாங்க சார், ஒருத்தரும் வாராங்க இல்ல சார். நான் எத்தனையோ லெட்டர் அனுப்பிட்டேன் சார். என்ன செய்யறது சொல்லுங்க.
என்னன்னு சொன்னா இப்ப இவரை
அப்ப ஓராம் ஆண்டுல இருந்து சரி, ஓராம் ஆண்டு சின்னாக்களை விட்டாலும் பெரிய வகுப்புக்கு இங்கிலீஷ் எடுக்காம என்னன்னு சார் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அப்ப என்னன்னு சமாளிக்கிறேன்.
இல்ல என்னன்னு சொன்னா வேற பாடம்ண்டா நான் மாத்திக்கிறது பிரச்சனை இல்லை, எங்களுக்கு யார் போனாலும் பிரச்சனை இல்லை. இவர் வந்து இருக்கிறதால பள்ளிக்கூடம் கொஞ்சம் எங்கட பள்ளிக்கூடம் கொஞ்சம் நிமிர்ந்து நிக்குது.
அப்ப எங்கட ஸ்கூலும் நிமிடத்தானே சார் வேணும்.
அப்ப வேற யாக்களை போடுங்க அவன் எடுத்து.
என்னன்னு சார் போடுறது? இப்ப அவர் தானே வரணும். இப்ப அவங்க வலையத்தால இதாண்டினா அவர் தானே வரணும் சார். நீங்கள் என்னண்டு இப்படி சொல்லுவீங்க
என்னன்னு சொன்னா எங்களுக்கு முக்கியமா தேவை. என்னால் இவர் இருக்கிற வழி தான் பிள்ளைகள் கொஞ்சம் இங்கிலீஷ் லாங்குவேஜ் எல்லாம் பிள்ளைகள் படிக்குது.
சார்? எங்களுக்கு சார் இங்கிலீஷ் சாரே வேணும் சார்.
ஓ, அது என்ன விளங்குது
உங்களுக்கு டீச்சர் ஒரு ஆள் இருக்காதானே, நீங்க மாத்தி விடலாம் தானே
இல்ல. அந்த டீச்சர் வந்து பிரைமரி தானே, அவ சின்ன ஆக்களுக்கு தானே. அவ கொஞ்சம் அந்த ஏ லெவல் ஓ லெவலுக்கு எல்லாம் படிப்பிக்க மாட்டா. அவ கொஞ்சம் அந்த அதுகள் கொஞ்சம் பிரைமரியில இருந்து வந்தவானே. அப்ப எங்களுக்கு வந்து முக்கியம் பெரிய ஆக்களுக்கு தான் தேவைப்படுறார் pichumani சார்.
சார். உங்களுக்கு வேற யாக்கள் வேற வேற ரெடியா நிக்கணும். இவர் போனா தானே கஷ்டம்.
சரி,
அவர் அப்பாவோட சொல்லி கண்டிருக்கார், மாட்டா மாட்டா சும்மா கத்தி அடிக்கிறேன். வைங்க பாட இவார பிரின்சிபல் அவ எவ்வளவு நாங்க சொல்றது? ஒரு பிரின்சிபலும் ஒரு இங்கிலீஷ் சாரம் எடுத்து எவ்வளவு கத்தி கொண்டு நிற்கிறோம். இது திருப்பி திருப்பி சொன்னிக்கிறேன். நீங்க எல்லாம் மழையை கடிதம் எடுத்து அனுப்பிவிடுங்க. இவர் மாறி போக மாட்டார், இவர் இங்க எங்களுக்கு தேவை, இந்த பள்ளிக்கூடம் முன்னேறதுக்கு pichumani இங்கிலீஷ் சார் தான் நீங்க தேவையான நீங்க எடுத்து சொல்லிவிடுங்க சார். மிச்ச கதை ஒன்றும் கைக்கப்படாது. சரி படம் பார், அடுத்த பாடம் பிறப்போம்.
பள்ளிக்கூடத்துக்கு ஆறு அதிபர் ஆறு வலயத்துக்கு பொறுப்புன்னு தெரியாது. தானே வாரான் தானே பேசுறான். பிறகு பாடம் முடிஞ்சு மீட்டிங் வைக்கணுமே. அதிபராக இருந்து எவ்வளவு இவனை சமாளிக்கணும், அவாவே சமாளிக்கணும், பிள்ளைகளை சமாளிக்கணும், பெற்றோரை சமாளிக்கணும். pichumani சார் ஒருக்கா எல்லாரும் ஒருக்கா மீட்டிங் ஒருக்கா கூட்டி வாங்க. மீட்டிங்கை கூப்பிட்டு ஒருக்கா இங்கிலீஷ் டே இதில் தான் கொடுங்க. பிள்ளைகளை லீவு போனா அப்புறம் பிள்ளைகளை பிடிக்கல.
அவங்க எட்டாம் ஆண்டு அடிபட்டு நிற்கிறாங்க, பார்த்து கொண்டு வராங்க.
அதுக்கு
ஐயா வாங்க.
பாரு கொண்டு போட விடாங்க, தடியை கீழே வச்சுட்டு போங்க. யாரும் கண்ட வீடியோ எடுத்து போட்டானா அப்புறம் அது பெரிய பிரச்சனையா போகும். உங்க கண்ட வீடியோ எடுத்து போட்டா பிரச்சனையாக ஒரு பக்கம். மீட்டிங் ஒருக்கா அரேஞ்ச் பண்ணுங்க. டீச்சர் உங்க ஒரு பாருங்க, எத்தனை நேரம் டீ குடிக்கிறீங்க நீங்கள்? எல்லாரும் கூட்டிக் கொண்டு அங்க போங்க, பொது மண்டபத்துக்கு போங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.